Udaiyar இரண்டாம் பாகம் 110வது அத்தியாயம். சோழ தேசத்து அந்தணர்கள் இயல்பிலேயே மிகவும் கெட்டிக்காரர்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை குறித்து மிகுந்த கவனத்தோடு இருந்தார்கள். எவரையும் நம்பாமல் எதற்கும் தயாராக இருக்கின்ற ஒரு மனோநிலையில் வாழ்ந்து வந்தார்கள். மற்றவர்களோடு கலக்காமலும் அதே சமயம் தங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை மிக தெள்ளத் தெளிவாக உணர்ந்தும் இருந்தார்கள். உதவி என்று எவர் கேட்டு வந்தாலும் சற்றும் தயங்காமல் அவர்கள் கேட்டதை விட அதிகமாக கொடுத்து உதவி செய்தார்கள். அப்படி உதவி செய்தேன் என்பதை நாலு பேருக்கு தெரியும்படியாகவே நடந்து கொண்டார்கள். பாம்பு கடித்து விட்டது ஐயா, என்னுடைய மகளை பாம்பு கடித்து விட்டது. சேரியிலிருந்து ஒரு மத்திய தரத்து மனிதன் அந்தண குடியிருப்பின் விளிம்பிலிருந்து கதறினான். யாரது? அந்தணர் தலைவர் கேட்டார். உங்களுடைய வயலில் வேலை செய்கின்றவன் நான். உழவன்தானே? ஆமாம், மிக நல்லவன், நமக்கு பிரியமாயிருக்கின்றவன். அப்படியா? என் கைகோலை எடு, மூலிகைகளை எடுத்துக்கொள். அரிசியும் பருப்பும் கூடையில் போடு. பாகற்காய் இருக்கின்றதா? அதையும் போட்டுக்கொள். எள்ளிலிருந்து எடுத்த நல்லெண்ணெய் வேண்டும், மிளகு வேண்டும், அதையும் ஒரு பானையில் வைத்துக்கொள். நான் முன்னே போகின்றேன், பின்னே வா. ஒரு இளைஞனுக்கு கட்டளையிட்டுவிட்டு அந்தணர் தலைவர் கீழிறங்கினார். அவரை பின்தொடர்ந்து பல அந்தணர்கள் போனார்கள். அதில் ஒருவரிடம் மருந்து பெட்டி இருந்தது. இன்னொருவர் கீரை கட்டு வைத்திருந்தார். இன்னொருவர் எல்லோரையும் விட முன்னதாக ஓடி சிறு கத்தியினால் மரப்பட்டைகளை செதுக்கி நீரில் நனைத்து கசக்கியபடி வந்தார். அவர்கள் சேரியின் விளிம்புக்கு போனார்கள். சேரியில் உள்ளிருந்து அந்த பெண்ணை கொண்டு வந்து ஒரு மரத்தடியின் கீழ் போட்டார்கள். அந்தணர்கள் அந்த பெண்ணை சூழ்ந்து கொண்டார்கள். அவள் கணுக்காலில் பல் பதிந்திருந்தது. அந்தணர் குத்திட்டு உட்கார்ந்து அதை நன்கு சோதித்தார். நல்ல நாகம் தீண்டிய இடம் முழுவதும் கருகிவிட்டது. விஷம் கண் வரை ஏறியிருக்கிறது. உச்சியில் இந்நேரம் தாக்கியிருக்கும் என்று தோன்றுகிறது.
உயிர் இருக்கிறதா? அந்த அந்தண தலைவர் கேட்க, அந்த இளைஞன் பட்டு துணியை அவள் கையில் சுற்றி துணி வழியே நாடி பார்த்தான். கடைசி துடிப்பு. இன்னும் சில வினாடிகளில் நாடி அடங்கிவிடும், ஒரு அந்தணன் உரத்து சொன்னான். அந்த சேரியின் ஜனங்கள் மார்பில் அடித்துக்கொண்டு அலறினார்கள். அந்தணர் திரும்பி பார்த்து அவர்களை அதட்டினார். அவள் கால் மாட்டில் போய் உட்கார்ந்து கொண்டார். அந்த பெண்ணின் காலை தூக்கி மடியில் வைத்து கொண்டார். எல்லோரும் அவரை வியப்போடு பார்த்தார்கள். என்ன செய்ய, ஆபத்திற்கு பாவமில்லை. அவன் நல்லவன். அவன் மகள் நிச்சயம் பிழைக்க வேண்டும். கத்தியை கொடு. கூர்மையான கத்தியை விளக்கு ஒளியில் காய்ச்சி கடிபட்ட இடத்தில் பளிச்சென்று அறுத்தார். பற்கள் சொத்தையில்லாத இளம் வயதான ஒரு 16 வயது பையனை அருகே அழைத்து அந்த இரத்தத்தை உறிஞ்சி துப்ப சொன்னார். விழுங்கிவிடாதே என்று எச்சரித்தார். அவன் வாய் வைப்பதற்கு முன் அவனுக்கு மருந்து கசக்கி கொடுக்கப்பட்டது. ஒரு பட்டையை சிறிது மென்று விழுங்க சொன்னார்கள். அவன் விழுங்கி தொண்டையை செருமிக்கொண்டு இரத்தத்தை வாய் வைத்து உறிஞ்சி துப்பினான். பலமுறை அவ்விதம் செய்ய சொன்னார்கள். ஒருவர் அந்த பெண்ணின் உச்சந்தலையில் மூலிகையை தேய்த்தார். இன்னொருவர் எண்ணெயை நெற்றி பொட்டில் தேய்த்தார். இன்னொருவர் குளிர்ந்த நீரை அந்த பெண்ணின் மார்பிலும் வயிற்றிலும் தொடையிலும் ஊற்றினார். அந்த இடம் சதசதவென்று சேராகியது. எல்லோர் மீதும் சேறு தெரித்தது. ஆனால் அவர்கள் யாரும் எது பற்றியும் கவலைப்படவில்லை. அந்த பெண்ணை பிழைக்க வைப்பதிலேயே மிகுந்த கவனமாக இருந்தார்கள். சேரி ஜனங்கள் சிறிய சத்தம் போட்டாலும் பெரிதாக அதட்டி வெளியே போக சொன்னார்கள். தொலை தூரம் அவர்களை விலக்கி வைத்தார்கள். பெண்ணின் தகப்பனை மட்டும் அருகே வைத்து கொண்டார்கள். இவள் பருவமடைந்த பெண், யாரும் தவறாக பேசிவிடக்கூடாது என்பதற்காக உன்னை அருகே நிற்க வைத்துக் கொள்கின்றோம். அவளை குப்புற பிரட்டி போடு என்று சொன்னார்கள். அவள் பாவாடையை தளர்த்தி அவள் முதுகில் கால் வைத்து அழுத்தினார்கள். முதுகில் மிதிக்க வயிறு அழுத்தி அவள் வாயிலிருந்து விஷத்தை வாந்தி எடுத்தாள். கண்ணிலிருந்தும் கருப்பாக திரவம் இறங்கியது.
அவளை எழுப்பி சாய்மானம் கொடுத்து உட்கார வைத்தார்கள். ஒருவர் அவளின் தோளை சுற்றி கை போட்டு தாங்கிக் கொண்டார். கால்களை வேகமாக நீவி விட்டார். இந்த இரத்தம் வெளியேறியது போதாது, உடம்பு முழுவதும் விஷம் பரவிவிட்டது. கணுக்கணுவாக வலிக்கும். எனவே வேறு எங்கேயும் காயம் ஏற்படுத்தி இரத்தத்தை சிந்த வைப்பது நல்லது. எங்கே அறுக்கலாம் என்று அவர்கள் பேசிக்கொண்டார்கள். பெண்ணின் சுண்டு விரல் நுனியை நறுக்கினார்கள். முதுகுக்கு பக்கவாட்டில் ஒரு சிறிய ஓட்டை போட்டார்கள். கத்தியை திறந்து ஈறுகளை அழுத்தி கத்தியினால் இரத்தம் வெளியே வரும்படி செய்தார்கள். நல்ல இரத்தம் அதிகம் போகவிடாமல் ஈரத் துணியோடும் பச்சிலையோடும் காத்திருந்தார்கள். இரத்தம் ஓரளவு வெளியே வந்ததும் சட்டென்று எல்லா இடத்திலும் கட்டுப்போட்டு இரத்தத்தை நிறுத்தினார்கள். இரத்தம் நின்று போவதற்காக பானை தண்ணீரால் அவள் உடம்பு முழுவதும் குளிப்பாட்டி கொண்டே இருந்தார்கள். தலையில் மூலிகையை தேய்த்து கொண்டே இருந்தார்கள். அந்தன தலைவர் அழுத்தி அழுத்தி அவளுடைய காலிலிருந்து இரத்தத்தை பிதுக்கி வெளியே எடுத்தார். அவள் மெல்ல முனகினாள். கண் திறந்து பார்த்தாள். இமைகள் படபடக்க தந்தையை பார்த்து கை நீட்டினாள். அவர்கள் சந்தோஷமானார்கள். மெல்ல தூக்கி மரத்தடியில் சாய வைத்தார்கள். அந்தன தலைவர் கோல் எடுத்து கொண்டார். நேரே ஆற்றங்கரைக்கு போய் குளித்தார். மற்றவர்கள் காத்திருந்தார்கள். அவர் யார் மீதும் படாது பெண்ணுக்கு எதிரே வந்து நின்று கொண்டார். விஷம் முறிகின்ற மந்திரத்தை வேகமாக சொன்னார். கைகோலால் உச்சியிலிருந்து உடம்பு முழுவதும் வருடி விட்டார். முதுகு முழுவதும் அந்த கம்பு நகர்ந்து நகர்ந்து விஷத்தை கீழே இறக்கியது. அவள் உள்ளங்காலில் சுள் சுள் என்று அடிக்க அந்த காயம்பட்ட இடத்திலிருந்து மறுபடியும் இரத்தம் கசிந்தது. அவளுக்கு உண்ண மிளகு கொடுத்தார்கள். கடித்து தின்ன சொன்னார்கள். அவளால் கடித்து தின்ன முடிந்தது. அவள் கசக்கிறது என்று சொல்ல மறுபடியும் மூலிகையை தலையில் தேய்த்தார்கள். திரும்பவும் மிளகு கொடுத்தார்கள். மிளகு காரமாக இருக்கிறது என்று சொல்ல அவளை தூக்கி நிறுத்தினார்கள். நட நட என்றார்கள். தூங்காதே, நட என்று சொன்னார்கள். கண் சொருகும், ஆனாலும் நட என்று உலுக்கினார்கள். ஒரு அந்தண இளைஞன் அவளோடு கை கோர்த்து கொண்டு தட்டாமாலை சுற்றினான். இன்னும் நட, ஓடு என்று சொன்னார்கள். அவள் ஓட ஓட அவளுடைய காலிலிருந்து இரத்தம் பெருகியது. மறுபடியும் அந்த இரத்தத்தை துடைத்து மீண்டும் மூலிகையை தலையில் தேய்த்தார்கள். உண்ண மருந்து கொடுத்தார்கள். இவளை இன்று முழுதும் தூங்காமல் பார்த்து கொள்ளுங்கள், நாளை காலை இவள் வேலைக்கு போகலாம் என்று அந்தண தலைவர் சொன்னார். அந்த சேரியாள் மண்ணில் அரைந்து கொண்டு அவரை பார்த்து கை கூப்பி அழுதான். உரத்த குரலில் நெஞ்சில் அடித்துக்கொண்டு அலறினான். சேரி ஜனம் மறுபடியும் ஓடி வந்து அருகே நின்றது. அவர்கள் எல்லோரையும் பார்த்து வணங்கியது. என் மகளுக்கு உயிர் கொடுத்தீர்கள், நான் பதிலுக்கு என்ன தருவேன் என்று அவன் கேட்டான். நன்றியோடு இரு, அது போரும். அவர் ஒரே வார்த்தை சொல்லிவிட்டு ஆற்றங்கரைக்கு மறுபடியும் போனார். அந்தணர்கள் எல்லோரும் அவரை பின்தொடர்ந்து போனார்கள். நீரில் மூழ்கி குளித்தார்கள். என்ன நடந்தது தெரியுமா? அவள் உடம்பில் ஏற்பட்ட மாறுதல் எப்படி தெரியுமா? அந்த மாறுதலை எப்படி நீக்கினோம் தெரியுமா? அந்தண இளைஞர்களுக்கு வயதானவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். பிரச்சனையின் விவரம் சொன்னார்கள். மரப்பட்டையினுடைய நோக்கம் சொன்னார்கள். முதுகு அறுத்ததன் விளைவு சொன்னார்கள். நான்காவது வர்ண பெண்ணின் காலை தொட்டு நாம் சிகிச்சை செய்தோமே, இது தீட்டா இல்லையா? ஒரு கேள்வி வந்தது. தீண்டுதல் கூடாது என்று மனுவில் சொல்லியிருக்கிறதே, இது சரியா தவறா? அவர்கள் குளித்து கொண்டே விவாதித்தார்கள். கலத்தல் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவே தீண்டுதல் கூடாது என்று சொல்லப்பட்டது. சிகிச்சை கொடுக்கின்ற சாக்கில் மதிமயங்கி போய் அவள் கட்டழகில் மயங்கி பெண்ணின் கையை பிடித்து பார்க்கின்ற ஆசை அந்த அந்தணனுக்கு வந்துவிடக்கூடாது. அந்தணனுடைய மிருதுவான தொடல் ஒரு நான்காவது வர்ண பெண்ணின் மனதில் கிளர்ச்சி ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காகத்தான் தொட வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆபத்து காலத்தில் பாவமே இல்லை. நாம் குளித்துவிட்டு காயத்ரி ஜபம் சொல்ல போகின்றோம். நமக்காக இல்லை, அவளுக்காக, அவள் பிழைக்க வேண்டும் என்பதற்காக. நீங்கள் விரைவாக அந்த நாலாவது வர்ணத்திற்கு உதவி செய்ய வந்தீர்களே, இதற்கும் ஏதேனும் காரணம் இருக்குமா?
இருக்கிறது. அவர்கள் நமக்கு உதவியாக இருக்கிறார்கள். அந்த சேரியிலிருந்த பல வீரர்கள் அரசரிடம் வேலையாட்களாக இருக்கின்றார்கள். படையில் நல்ல பதவி வகிக்கின்றார்கள். இப்படி ஒரு வசதியான நான்காவது வர்ண கூட்டம் நல்ல விஷயம். நம்மை பற்றிய நல்ல அபிப்பிராயத்தை அரசருக்கு இவர்கள் சொல்லியே ஆக வேண்டும். நம்மை பற்றிய நல்ல அபிப்பிராயம் அரசருக்கு ஏன் ஏற்பட வேண்டும்? மறந்துவிட்டதா? சகலமும் மறந்துவிட்டதா? அந்தண தலைவர் கோபமாக பார்த்து கேட்க அந்த அந்தண கூட்டம் மௌனமாக அவரையே பார்த்து கொண்டிருந்தது. உடையாளூரில் 380 பிராமணர்களை குழந்தைகள், பெண்கள், கிழவர்கள் உட்பட தேசத்தை விட்டு வெளியே போ என்று udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் வெளியேற்றினாரே, ஞாபகம் இருக்கிறதா? யாருக்கு தெரியும்? என்ன சாட்சி இருக்கிறது? உத்தம சோழருக்கு உறுதுணையாக இருந்ததாலேயே அந்த அந்தணர்கள் விரட்டப்பட்டார்கள். ஆதித்ய கரிகாலனை பரமேஸ்வரன் கொன்றான் என்பதற்கு யார் சாட்சி? யார் பார்த்தார்கள்? யூகத்திலேயே நடந்த தீர்ப்பு அது. யூகத்தினாலேயே கொடுக்கப்பட்ட தண்டனை அது. அவர்கள் செய்த ராஜ துரோகம், ஆதித்ய கரிகாலனை கொன்ற பாவம் யாருக்கு தெரியும்? என்ன சாட்சி இருக்கிறது? உத்தம சோழருக்கு உறுதுணையாக இருந்ததாலேயே அந்த அந்தணர்கள் விரட்டப்பட்டார்கள். ஆதித்ய கரிகாலனை பரமேஸ்வரன் கொன்றான் என்பதற்கு யார் சாட்சி? யார் பார்த்தார்கள்? யூகத்தினாலேயே நடந்த தீர்ப்பு அது. யூகத்தினாலேயே கொடுக்கப்பட்ட தண்டனை அது. அடிக்காமல், கொல்லாமல், தூக்கு தண்டனை தராமல், வாளால் வெட்டி போடாமல் ஊரை விட்டு போக சொன்னார்களே, அது உயர்த்தி அல்லவா? இன்னும் அவர்கள் உயிரோடு இருக்கின்றார்களே, அது உத்தமம் அல்லவா? இல்லை, இதற்கு கொன்று போட்டிருக்கலாம், தூக்கி எறிந்திருக்கலாம், அனைவரையும் தீயிட்டு கொளுத்தியிருக்கலாம். எல்லா உடைமைகளையும் பச்சை வயல்களையும் விட்டுவிட்டு ஊரை விட்டு வேறு ஊருக்கு கையில் ஒரு செப்பு காசு கூட இல்லாமல், வழிநடைக்கு தாகம் தீர்க்க ஒரு பானை கூட இல்லாமல், மாற்று உடை கூட இல்லாமல் சேர தேசம் வரை நடந்து நடந்து போனார்களே, வழியில் 3 பேரை இழந்தார்களே, மறந்துவிட்டதா? அந்தணர்களுக்கு எந்த அரசும் எந்த நாளும் எந்த கெடுதலும் செய்ய மாட்டார்கள் என்பது உடைந்து போய்விட்டதல்லவா? உங்களையும் தண்டிக்க ஆட்கள் உண்டு என்று தெரிந்துவிட்டதல்லவா?
இனிமேல் அரசன் தண்டித்தால் மக்கள் காப்பாற்றுகின்ற ஒரு நிலைமையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். மக்கள் நம்மோடு நெருக்கமாக இருப்பின் அரசர்கள் எதுவும் செய்ய முடியாது. வேறு என்ன சொல்கிறீர்கள்? நான்காவது வர்ணத்து பெண்களை தொடலாம் என்று சொல்கின்றீர்களா? ஒரு இளைஞன் கேட்க 2-3 பேர் பாய்ந்து அவனை பலமாக அடித்தார்கள். தோளில் கை போட்டு தூக்கி நிறுத்திய போதே நினைத்தேன், தவறாக தொடுகின்றானா என்று. அதனால்தான் இவன் தொட்டதும் தவறு, பேசுவதும் தவறு, போடுங்கள் இன்னும் இன்னும் 4-5 பலமான அறைகள் அவன் முதுகில் விழுந்தன. பார்த்து பார்த்து மிக கவனமாய் வாழ வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். நமக்குள்ளேயே துரோகிகள் இருக்கின்றார்கள். இந்த அழகில் நான்காவது வர்ண பெண் மீது கை வைத்தால் நமது வாழ்க்கை சீரழிந்து போகும். அந்த நிலைக்கு ஒருபோதும் நாம் போகக்கூடாது. உன்னை எச்சரிக்கின்றேன். இதுதான் நீ தவறாக பேசுவது கடைசி முறை. இன்னொரு முறை பேசினாய் என்றால் நாங்கள் உன்னை நாடு கடத்துவோம். அதை நாடு கடத்துவதாக வெளியே சொல்ல மாட்டோம். காசி தேச யாத்திரை போகிறார் என்று ஒரு கைகோலும் சோற்று மூட்டையும் கொடுத்து ஊரை விட்டு அனுப்பிவிடுவோம். உனக்கு மட்டுமல்ல, இங்குள்ள அத்தனை அந்தன இளைஞர்களுக்கும் இதுவே கடைசி எச்சரிக்கை. அந்தன தலைவர் உரத்து கூற மற்ற அந்தணர்கள் தலை குனிந்தார்கள். சரி என்பது போல் முணுமுணுத்தார்கள். இன்னும் நாம் வேறு ஏதேனும் செய்ய வேண்டியது இருக்கிறதா? இருக்கிறது. அந்த பெண்ணை குசலம் விசாரியுங்கள். அந்த மக்களிடம் போய் இன்னும் ஏதேனும் உதவிகள் வேண்டுமா என்பது போல் பேசுங்கள். அரசருக்கு இந்த செய்தி தெரிவிக்கப்பட வேண்டும் என்று மெல்ல கவனமாக அவர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். பாம்பு விஷம் கீழே இறங்க தெரிந்த அந்தணர்களுக்கு இவர்தான் கடைசி. இவர் அந்த வித்தையை வேறு எவருக்கும் சொல்லித்தரவில்லை, வேறு எவரும் கற்றுக்கொள்ள முன்வரவில்லை. udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் எத்தனையோ விஷயங்களுக்கு மானியம் கொடுப்பது போல பாம்பு கடி மந்திரம் கற்றுக் கொடுப்பதற்கும் மானியம் தர வேண்டும் என்று சொல்ல சொல்லுங்கள். பாம்பு விஷம் இறக்க நான் கற்றுக்கொள்கின்றேனே, அந்த மந்திரத்தை எனக்கு சொல்லிக் கொடுங்களேன். மானியம் வேண்டாம், ஆசைப்பட்டே கற்றுக்கொள்கின்றேன் ஒரு அந்தணன் சொன்னான். மற்றவர்கள் சிரித்தார்கள். 110வது அத்தியாயம் முடிவடைந்தது.